Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி வந்து நம்ம ஆல்மோஸ்ட் கடைசி டே மொரிஷியஸில் இருக்கிறது. இன்றைக்கி வந்து நம்ம இங்கே இருக்கிற கோயில், அதுக்கப்புறம் சிவன் கோயில், அந்த மாதிரி என்னெல்லாம் இங்கே இருக்கோ அதெல்லாம் இன்றைக்கி சுற்றி பார்க்கலான்ட்டு இருக்கோம். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட்டாக வந்திருக்கிறது வந்து இது வந்து ஆதி பராசக்தி கோயில். இந்த கோயில் வந்து இங்கே ஓப்பன் பண்ணி ஆல்மோஸ்ட் ஒரு twenty five to thirty years வந்து ஆகுது. இங்கே முதல் கடவுள் வந்து ஸ்ரீ காளி பராசக்தி அம்மன். இங்கே மொரீஷியஸில் நாற்பத்தி எட்டு சதவீதத்துக்கும் மேலே இந்துக்கள் வந்து நிறைய இருக்கிறதுனால இங்கே நிறைய நம்ம இந்து கோயில்கள் பார்க்க முடியும். அதே மாதிரி இந்தியாவிலேருந்து நிறைய பேர் இடம்பெயர்ந்து இங்கே வந்திருக்காங்களே, நம்ம பழைய வீடியோலலாம் கூட பார்த்துருப்போம். அதனாலேயே இங்கே வந்து நம்மளோட பாப்புலேஷன், இந்தியன்ஸோட பாப்புலேஷன் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ அவங்களும் வந்து இந்த கோயில் இதெல்லாம் வந்து கட்டி மெயின்டைனும் பண்ணுறாங்க நல்லா. நம்ம ஃபர்ஸ்ட் டே போனது எல்லாமே வந்து கொஞ்சம் அந்த நார்த் ஸ்டைல் கோயில்ஸ், அந்த ஜெயின் கோயில் அந்த மாதிரி இருந்தது, ஒயிட் பெயிண்ட்ஸ் அந்த மாதிரி. ஆனால் இந்த கோயிலெல்லாம் பார்த்தீங்கன்னா ட்ரெடிஷ்னலாக தமிழ்நாட்டில் எப்படி இருக்குமோ கோயில், அந்த மாதிரி கோயில்கள் தான் இங்கே பார்க்க முடிஞ்சுது. இந்த அரிய வகை பல்லியும் வந்து நாங்கள் இங்கே பார்த்தோம், பச்சை கலரில். இந்த மாதிரி பல்லி வந்து யூஸ்வலாக அந்த எக்ஸாட்டிக் அனிமல்ஸ் எல்லாம் வளர்ப்பாங்கல்ல, அவங்க கிட்ட தான் நம்மளால் பார்க்க முடியும். ஆனால் இது கோயிலுக்கு வெளியில் ஒரு காடு மாதிரி இருந்தது, அந்த இடத்துல நாங்கள் இது பார்த்தோம். ஒரு ரெண்டு மூணு கூட பார்த்தோம். நாங்கள் வந்து அந்த கோயிலுக்கு போயிட்டு வர்றதுக்கே மதியம் கிட்ட ஆயிடுச்சு. அதனால சரி போய் சாப்பிடலாம் அப்படின்னு போயிட்டு இருந்தோம். மொரீஷியஸ் வந்து என்னதான் ஒரு குட்டி நாடாக இருந்தாலுமே அங்கே வந்து ரோடு எல்லாமே ரொம்ப அழகாக மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. முக்கியமாக இந்த மாதிரி ஹைவேஸில் நம்ம போகும்போது ஒரு நீண்ட ரோடு எங்கேயாவது இருந்ததுன்னா எங்கேருந்து பார்த்தாலும் அது கடலில் தான் போய் முடிகிற மாதிரி இருக்கும். அவ்வளோ அழகாக இருக்கும் நம்மளுக்கு அங்கே பார்க்குறதுக்கே. இங்கே வந்து வயலுக்கு தண்ணி பாய்ச்சறதுக்கும் அவங்க இந்த மாதிரி ஒரு சிஸ்டம் தான் யூஸ் பண்ணுறாங்க. இப்போ இது பார்த்தீங்கன்னா அதில் வந்து வீலும் இருக்குது. நம்ம நகர்த்தி எடுத்துகிட்டு போய் வேறு இடத்துலையும் அவங்க வந்து வச்சு அங்கே வந்து தண்ணி இது பண்ணாங்கன்னா அங்கே வந்து ஸ்ப்ரிங்க்லர் மாதிரி ஸ்ப்ரே ஆகுது. யூஸ்வலாக நம்ம ஸ்ப்ரிங்க்லர் வந்து கீழே இருக்கிற மாதிரி தானே பார்த்துருப்போம். பட் இது வந்து மூவபிளாக இருந்தது. நம்ம எங்கே வந்து இது பண்ணுறோமோ அப்போ வந்து தள்ளிக்கலாம். அதே மாதிரி இந்த மாமரம்லாம் இருந்தது. இந்த மாமரத்துக்கு எல்லாத்துக்குமே மோஸ்ட்லி வந்து நெட்டு கட்டியிருந்தாங்க. அந்த நெட்டு எதுக்காகனா அங்கே பழந்தினி கழுகுகள் வந்து நிறைய இருக்கும். அந்த கழுகுகிட்ட இருந்து காப்பாற்றுறதுக்காக அந்த நெட்டை.
நாங்கள் வந்த டைமுக்கு அங்கே ஹோட்டல் எதுவுமே இல்லை. அதனால இந்த அண்ணா கடையில் தான் வந்து நாங்கள் சாப்பிட்டோம். அவங்க வந்து சப்பாத்தியில் ரோல் மாதிரி வச்சு கொடுத்தாங்க. இவங்களோட பூர்வீகமும் இந்தியா தான். ஆனால் அவங்களுக்கு வந்து தமிழ்லாம் தெரியல, இந்தியா பாஷையும் தெரியல. அவங்க மொரீஷனோட லோக்கல் பாஷை தான் பேசிகிட்டு இருந்தாங்க. இவங்க கடையில் வந்து அவ்வளோ கூட்டம். இவங்க வந்து பீச் பக்கத்தில் அந்த ஓரமாக கடை போட்டிருப்பாங்கல்ல, அந்த மாதிரி கடை போட்டிருந்தாங்க. அந்த பொட்டேட்டோ, அதுக்கப்புறமா வந்து பருப்பு, அந்த மாதிரிலாம் வச்சு நிறைய டிஃப்ரெண்ட் ரோல்லாம் பண்ணி கொடுத்தாங்க. ஸோ அந்த கடையில் தான் பயங்கர கூட்டமாக இருந்தது. அன்றைக்கி தான் நாங்கள் அங்கே வந்து லன்ச் சாப்பிட்டோம். அப்படியே அங்கே ஒரு திட்டு மாதிரி இருந்தது. அதில் வந்து கடலை பார்த்த மாதிரி உட்காந்து சாப்பிட்டுட்டு நாங்கள் அடுத்த கோயிலை நோக்கி கிளம்பிட்டோம். அடுத்த கோயில் வந்து நம்ம போக போகிறது பார்த்திங்கன்னா ரொம்ப மொரீஷியஸ்லேயே பிரசித்தி பெற்ற ஒரு கோயில்னே சொல்லலாம். அந்த கோயில் பேர் வந்து கிராண்ட் பேசன் டெம்பிள். இதுக்கு இன்னொரு பேரும் இருக்குது, கங்கா தலோ டெம்பிள். ஸோ கங்கா அப்படின்னாலே நமக்கு வந்து சிவன் கோயில் அப்படின்றது வந்து தெரியுதுல்ல. ஸோ பேசன்னா வந்து ஒரு குளம் மாதிரி. ஸோ தலோனாலும் மொரீஷியன் பாஷையில் குளம் தான். அதோட ஒரிஜினல் பேர் வந்து பரி தலோ, அதாவது பரி தான் அந்த குளத்தோட பேர், தலோன்னு வச்சுருந்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு நாள் ஒரு ப்ரீஸ்ட்டுக்கு வந்துட்டு ஒரு கனவு வந்தது. அப்போ வந்து அந்த குளத்துல இருக்கிற தண்ணி வந்து கங்கையிலேருந்து வந்த தண்ணி அப்படின்ற மாதிரி அவருக்கு கனவு வந்திருக்கு. அதனால் அங்கே வந்து ஒரு சிவன் கோயில் வந்து கட்டியிருக்காங்க. அதுக்கப்புறமா அந்த லேக்குக்கும் வந்து கங்கா தலோ அப்படின்னு பேர் வந்து மாற்றிட்டாங்க. இங்கே இந்த சிவனை சுற்றி இங்கே கீழே வந்து ஒரு இடம் மாதிரி வச்சுருக்காங்க. அங்கே வந்து நூற்றி எட்டு லிங்கம் வச்சுருக்காங்க. அது இல்லாமல் சென்டரில் வந்து ஒரு சிவலிங்கம் மாதிரி இருக்குது. இங்கே வந்து சிவன் கோயில் எல்லாமே எப்படி இருக்குன்னா, ஒரு தண்ணி வந்து சிவன் மேலே சொட்டிகிட்டே இருக்கிற மாதிரி வச்சுருக்காங்க. அதுதான் வந்து கங்கையோட நீர் வந்து அந்த அவர் மேலே பட்டுகிட்டே இருக்கிற மாதிரி. இங்கே வர பக்தர்களுக்கும் இவங்க வந்து இந்த மாதிரி கொஞ்சம் தீர்த்தம் தராங்க. அதுக்கப்புறமா அங்கே போய் இந்த வில்வேலை அதெல்லாம் போட்டு பூஜை பண்ணுறதுக்கு தராங்க.
அது முடிச்சதுக்கப்புறமா அவங்க வந்து நெத்தியில் ஒரு அச்சு மாதிரி வச்சு நமக்கு நாமம் மாதிரி வச்சு விடுறாங்க, பட்டை மாதிரி. அதுக்கப்புறமா அவங்க காணிக்கை வந்து வாங்கிக்கிறாங்க. இந்த கோயிலில் வந்து மகா சிவராத்திரி ரொம்ப வந்து விசேஷமாக நடக்குமா. நிறைய பக்தர்கள் வந்துட்டு இந்த பாத யாத்திரை மாதிரி ரொம்ப தூரம் நடந்து இந்த லேக்குக்கு வந்து சிவனை வந்து தரிசிச்சுட்டு போவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சிவனுக்கும் சரி அந்த பார்வதி அம்மனுக்கும் சரி நம்மளால் வந்து மேலே ஏறி பார்க்க முடியுது. ஸோ மேலே ஏறி பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து அந்த சிலையில் எவ்வளோ இன்ட்ரிகேட்டாக வந்து அது டீட்டெயிலிங்லாம் பண்ணியிருக்காங்க, அதெல்லாம் வந்து அந்த சிற்பத்தில் எப்படி அதெல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்றது நம்மளால் பார்க்க முடியுது.
அடுத்ததாக நம்ம வந்திருக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு பெருமாள் கோயில். இந்த கோயிலோட பேர் வந்து ஹரிஹர தேவஸ்தானம். இந்த கோயில்லையும் அதே மாதிரி பெரிய ஸ்டாச்சு ஒன்று இருக்குது. இங்கே வந்து இந்த மாதிரி பெரிய பெரிய ஸ்டாச்சுவாக கட்டி அந்த கோயிலெல்லாம் வந்து ரொம்ப ஃபேமஸான கோயில் அப்படின்னு ஆக்கிடுறாங்க. இந்த கோயில் வந்து ரொம்ப மெயின்டெனன்ஸ் வந்து ரொம்ப இதுவாக பண்ணியிருந்தாங்க. கோயில் வந்துட்டு ரொம்ப மெயின்டைன் பண்ணல, பெயிண்ட்லாம் அடிக்கல, அந்த மாதிரி தான் இருந்தது. பட் அந்த பெருமாளோட ஸ்டாச்சு வந்து அழகாக வச்சுருந்தாங்க. அதே மாதிரி ஒரு ஆஞ்சநேயர் சிலையும் அங்கே இருந்தது. அந்த பெரிய பெருமாளை பார்க்கறதுக்கு முன்னாடி அந்த தசாவதாரம் மாதிரி பெருமாளோட எல்லா அவதாரமும் வந்து அங்கே ஒரு சிலை வச்சு அதுக்கான ஒரு வரலாறு மாதிரி அங்கே வச்சுருந்தாங்க. ஒவ்வொரு அவதாரத்தோட பேர் என்ன அப்படின்ட்டு. அந்த பெருமாள் இருக்கார்ல, பெருசாக ஹைட்டாக ஒரு பெருமாள் இருக்கார்ல, அந்த பெருமாளோட பேர் வந்து வெங்கடேஸ்வர சுவாமி திவ்ய மங்கள விக்கிரகம் அப்படின்றது தான் அவரோட பேர். அண்ட் அந்த மொத்த ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி எட்டு அடி. இந்த பெருமாள் தான் உலகத்திலேயே வந்து நூற்றி எட்டு அடிக்கு இந்த ஒரு விக்கிரக சிலை மாதிரி செஞ்சுருக்கிறது இங்கே தான். மற்ற இடத்துல இன்னும் பெரிய பெருமாள்கள்லாம் கூட இருக்கலாம், அதெல்லாம் உருவ சிலை மாதிரி இருக்கும். ஆனால் இந்த மாதிரி ஒரு ஃபார்மேட்டில் இருக்கிறது இங்கே மட்டும்தான் பார்க்க முடியும் அப்படின்றது வந்து ரொம்ப ஃபேமஸான ஒரு விஷயமா சொல்கிறாங்க. இப்போ உங்களுக்காக இந்த இடத்தோட ட்ரோன் ஷாட். நம்ம திரும்பி ரூமுக்கு போகிற வழியில் ஏர்போர்ட்டோட ரன்வே வந்து நம்மளால் பார்க்க முடியும். அந்த இடத்துக்கு தான் இப்போ வந்திருக்கோம். அதே மாதிரி வந்து நம்மளால் இங்கேயும் க்ளோஸ்அப்பில் வந்து அந்த லேண்டிங் அண்ட் டேக் ஆஃப் வந்து நம்மளால் பார்க்க முடியுது. இங்கே மொரீஷியஸோட கேபிட்டல் சிட்டியில் இந்த மாதிரி பிரமிட் ஸ்ட்ரக்சர்ஸ் வந்து இருக்குது. இது வந்து ஒரு மூணு இடத்துல பார்க்கலாம். பக்கத்து பக்கத்தில் அந்த மூணுமே தெரியும் நமக்கு.
இது வந்து எதுக்காக கட்டியிருக்காங்க அப்படின்னா நிறைய ஹைப்போதட்டிக்கல் தியரிஸ் எல்லாமே இருக்குது. அது வந்து ஒன்று அவங்க சொல்கிறது என்னென்னா பழைய காலத்து சிவிலைசேஷன் ஏதாச்சும் இருக்கும், அதனால் கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் அந்த சிவிலைசேஷன் வந்து ஸ்பெயினுக்கு ரிலேட்டடான கல்ச்சரில் இருக்கிறதுன்னு சொல்கிறாங்க. இன்னொரு தியரி என்ன சொல்கிறாங்கன்னா, எங்கள் சுகர் கேன் ஃபீல்ட்ஸில் வேலை செய்கிறவங்க வந்து காற்று ரொம்ப அடிக்கக்கூடாது அப்படின்றதுக்காக இதை கட்டினதாக சொல்கிறாங்க. இன்னொரு தியரி வந்து இது நம்ம குமரி கண்டத்தோட கண்டினியூவேஷன், அதோட பேலன்ஸ் இருக்கிறது அப்படின்னும் சொல்கிறாங்க. ஸோ இதில் எது உண்மைன்னு எனக்கு தெரியல. இப்போ அடுத்தது நம்ம போக போகிற இடம் பார்த்திங்கன்னா பாயிண்ட் நேச்சுரல். இந்த பாயிண்ட் நேச்சுரல் வந்து அந்த மெயின் ரோட்லேருந்து உள்ளே வர்றதுக்கு வந்து ஒரு டென் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இந்த மாதிரி ஆஃப் ரோடிங் மாதிரி இருக்குது. நம்ம ரெண்டல் கார்ஸ் வந்து எடுத்தோன்னா நிறைய ரெண்டல் கார்ஸ் இந்த மாதிரி டெரெயின்லலாம் ஓட்டக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அது மட்டும் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இந்த இடத்தோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா இது வந்து இந்த சீஷோர் ஓரம் அந்த கிளிஃப் மாதிரி இருக்கும். அண்ட் இங்கே வந்து ஒரு ஆர்ச் இருக்கும். ஸோ இந்த ஆர்ச் வந்து யூஸ்வலாக நம்ம பாலி இந்தோனேஷியாவில் பார்த்த மாதிரி இருக்கும். பட் இது அதோட குட்டி சைஸ் மாதிரி இருக்கும். ஸோ அங்கே வந்து அந்த அலை வந்து அடிச்சுட்டு போகிறது வந்து ரொம்ப அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. ஆனால் போயிட்டு வர பாதை தான் கொஞ்சம் சரியில்லை, அதை மட்டும் நம்ம பார்த்து போகணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணிவிட்டு எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம இன்னொரு ட்ராவல் வீடியோவில் மீட் பண்ணலாம்.